தண்ணீர் பஞ்சம் நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்டிலையும் தண்ணீர் பஞ்சம் இருக்கு. பருவமழை சரியாக தான் பொழியுது, ஆனால் நாம தான் அதை சேமிக்க மாட்டேங்கிறோம். ஏரி மற்றும் குளங்களை தூறு வாராத நிலையும், அணைகள்லையும் நதிகள்லையும் தண்ணீர் அதிகமானா கடல்ல கலக்கிற அவல நிலையும் நம்ம ஊர்ல தாங்க நடக்குது. விவசாயிங்க தண்ணீர் இல்லைன்னு போராடுறாங்க. ஆனா நாம இங்க நமக்கு கிடைக்கிற பருவமழையை சரியா பயன்படுத்துறது இல்லை. இதனால நாம மட்டும் இல்லை, உயிரினங்களும் பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாம். அப்படி உயிரினங்களுக்கு தண்ணீர் பற்றாத நிலை இங்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி ஒரு குரங்குக்கு தாகம் எடுத்து சுற்றுலா பயணி செய்த ஒரு சிறந்த செயலை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சுற்றுலா பயணியின் தண்ணீர் பாட்டிலில் தாகம் தணித்த குரங்கின் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. சுற்றுலா பயணியான இளைஞர் சுற்றி பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது கடுமையான வெயிலால் பாதிக்கப்பட்ட குரங்கு ஒன்று அவரை பின்தொடர்ந்து வந்தது. அப்பொழுதுதான் குரங்கு தாகத்தால் இருப்பதை அறிந்த அந்த சுற்றுலா பயணி தான் வைத்திருந்த தண்ணீரை குரங்குக்கு ஊற்றினார். சில நொடிகளில் தண்ணீர் பாட்டிலை இறுக பற்றி கொண்ட குரங்கு வயிறு முட்ட தண்ணீரை அருந்தியது. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. இன்றைய உயிரினங்களின் தண்ணீர் இல்லாத அவல நிலை நாளை மனிதர்களுக்கும் இதே நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மனித வளத்தை உயிரினங்களை பாதுகாப்போம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.